அவசர அவசரமாக இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு உடனே கொடுக்குறாங்கன்னா எப்படி பண்ணுவோம்? இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு எடுத்திருப்பாங்கன்னு நான் நம்பலை. 6 கட்டம் தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி இன்னைக்கு பண்ணியிருந்தாங்கன்னா 57 தொகுதி இன்னைக்கு தேர்தல் நடந்திருக்கு. இது இல்லாமல் எந்த அவசரத்துக்குள்ள 6:30 மணிக்குள்ளே போடணும்னா எந்த அளவுக்கு சரியாக கணிச்சிருப்பாங்க? முதல்ல சயின்டிஃபிக்காக கிடையாது. Exit poll சயின்டிஃபிக்காக எடுக்க முடியாது. இது என்ன பண்ணாங்க, ஓட்டு போட்டு வெளில வரான், யாரு என்ன படிச்சிருக்கானா படிக்கலையா, ஏழையா பணக்காரனா வேலை பார்க்குறானா ஒன்றுமே தெரியாது, யாருக்கு ஓட்டு போடுவ அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு அதை வச்சு தான் எடுக்கிறதுனால சயின்டிஃபிக் மெத்தட் இல்லைன்றதுனால இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 21% ஓட்டு வாங்குற அதிமுக ஒரு இடம் கூட ஜெயிக்காது. ஆனால் 18% ஓட்டு வாங்குற பாஜக 2-3 இடம் ஜெயிக்கும்னு சொல்றாங்க. இதை விட பெரிய காமெடி என்னன்னா, முன்னாடி ஒரு my axis India அப்படின்னு ஒரு அமைப்பு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க கட்சி வாரியா. திமுக 21 இடம், பாஜக ஒரு 6 இடம், அதுக்கப்புறம் அதிமுக 21 இடம். இதெல்லாம் போட்டால் 47 48 இடம் வருது. 2 இடம் எங்கே போகிறது? ஒன்று வேணா பாண்டிச்சேரி எடுத்துக்கலாம், இன்னொன்றுக்கு எங்கே போகிறது? தேர்தல் ஆணையமே வந்து பாஜக கூட்டணியில் தான் இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பாஜக கூட்டணியில் இருக்கும். அவங்க தப்பே பண்ணாலும் அந்த கூட்டணியை தர்மத்துக்காக அதெல்லாம் பொறுத்துக்கிடணும், எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு modi என்னவா எவ்வளோ வெறுப்பு பேச்சு பேசுறாரு.
ஒருவேளை இந்த கருத்து கணிப்புகள் ஏதாவது ஒரு வகையில் கெடுவாய்ப்பாக இதுவே தேர்தல் முடிவுகளாக இருந்தால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
நாடு கொல்லிக்கட்டை எடுத்து முதுகு சொரிந்து கொள்கிறது என்று சொல்வதற்கு வருத்தத்தோடு சொல்லித்தர என்ன சொல்ல முடியும்? எந்த கோல்மால் எந்த அயோக்கியத்தனத்தையும் ஈனத்தனத்தையும் அரசியல் அதிகாரத்துக்காகவும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவும் வாக்குக்காகவும் செய்யக்கூடியவர்கள் தான். ஏன்னா
பாஜக வெல்கிறது அப்படின்னு வச்சுப்போம். இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவநம்பிக்கை கொள்ளலாமா? என்ன எதிர்வரும் காலத்தில் காத்திருக்கிறது?
எது வேணாலும் நடக்கும்.
வணக்கம் நண்பர்களே, இது Aransei, நான் மகிழன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்க போன்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா Ra Kumar அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐடன்.
ஐயா, அந்த Exit poll வந்திருக்குது. இப்போ அதை பார்த்தபோது உண்மையிலே ஒரு பீதி கிளப்புறது மாதிரி தான் அந்த Exit poll பார்த்தபோது இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அதை பார்த்தபோது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நான் இது எதிர்பார்த்தது தான். இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக நான் பாஜக தான் எல்லா ஊடகங்களையும் கையில் வச்சுருக்குது. வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏதாவது நாளைக்கு தப்பு பண்ணால் கூட, கோல்மால் பண்ணி ஜெயிச்சா கூட எக்ஸிட் போலில் வந்தது தான் ஏற்கனவே, ஒன்றும் தப்பு நடக்கலை அப்படின்ற ஒரு மக்கள்கிட்ட ஒரு மனநிலையை கொண்டு போகிறதுக்கு மக்களை தயார்படுத்துகிறாங்க. அவங்களுடைய ஒரு வேளை வெற்றி பெற்றால் கோல்மால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் பண்ணியிருந்தால்
கோல்மால் செய்து வெற்றி அப்படிங்கிற இலக்கை நோக்கி போனான்.
போனால் அதுக்கு மக்களோட மனநிலை ஏற்றுக்கிறதுக்கூடிய மனநிலையை மக்களை தயார்படுத்துறதுக்கான ஒரு இதுவாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாகவே இந்த கருத்து கணிப்புகளில் வந்து Exit போலில், குறிப்பாக எக்ஸிட் போலில் எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. ஏன்னா பல நேரங்களில் Exit poll வந்து தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு.
அப்படி ஏதாவது இன்ஸ்டன்ஸ் உண்டா?
நம்ம இதில் 2001 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் dmk ஸ்வீப் அப்படின்னு தான் Exit poll வந்துச்சு. ஆமாம், அது மாதிரி 2016 திமுக தான் வெற்றி பெறும்னு Exit poll வந்துச்சு. ரெண்டுலேயுமே அதிமுக வெற்றி பெற்று. இன்னும் சொல்ல போனால் 2001 தேர்தலில் ஜெயலலிதா தேர்தலே போட்டியிடலை, அப்படி இருந்தும் வெற்றி பெற்று வந்துச்சு அதிமுக. ஊழல் அது இது கேஸ் என்னென்ன நடந்துச்சு. 96 2001 கலைஞர் முதல்வராக இருந்து அந்த ஆட்சி சிறப்பாகவே இருந்துச்சு. அப்படி இருந்தும் வந்து கூட்டணி பலத்தில் அப்போ வெற்றி பெற்று வந்தாங்க அவங்க. அதனால் வந்துட்டு அதுக்கு இது தமிழ்நாடு உதாரணம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 2004 மக்களவை தேர்தலில், ஆமாம், வாஜ்பாய் பிரதமர் இந்தியா ஒளிர்கிறது அப்படி போட்டாங்கள, அதில் bjp தான் வெற்றி பெறும், 240லேருந்து 275 இடம் bjp வெற்றி பெறும்னு சொல்லி சொன்னாங்க.
வாஜ்பாய் பிரதமராக இருந்து சந்திச்சு
187 இடத்துல தான் வெற்றி பெற்றது congress ஆட்சி அமைச்சது. அது congress மட்டுமே 216 இடம் வெற்றி பெற்றது. அப்போ 2014 NDA 261ல 289 இடம் வெற்றி பெறு தான், இவ்வளோ தான் வெற்றி பெறும்னாங்க. ஆனால் 336 இடம் வெற்றி பெற்று bjp கூட்டணி. 217 ஊபி சட்டசபை தேர்தலில் தொங்கு சட்டசபை அமையும், யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காதுன்னாங்க. bjp வந்து 325 இடங்கள் வெற்றி பெற்று அமோக வெற்றி ஆட்சி அமைச்சு உத்தரப்பிரதேச சட்டப்பேரவையில்.
உத்தரப்பிரதேசத்தில்
அது 2015 பீகார் எலெக்ஷன்லையும் டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடிலாம் பெருசாக வராதுன்னாங்க லாலு பிரசாத் கட்சி. அது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்துச்சு. அதன் பிறகு 2015 டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி 50 இடம் தான் வெற்றி பெறும்னாங்க. 70 இடத்துல 50 இடம் தான் டெல்லி சட்டசபை தேர்தல் நடக்கணும்னாங்க. அவங்க 67 இடம் வெற்றி பெற்றாங்க. 52 70 ஸ்வீப்பு ஃபுல்லாக 3 இடம் தான் போச்சு, அவ்வளோ வெற்றி பெற்றாங்க.
பெரிய ஸ்வீப்பு
இன்னும் அந்த 3 வந்திருந்தேன்னா எதிர்கட்சி ஆளே இருந்திருக்காது, அந்த அளவுக்கு வெற்றி பெற்றாங்க 2015. அப்புறம் சத்தீஸ்கரில் இப்போ 2023 சத்தீஸ்கர் தேர்தலில் congress தான் வெற்றி பெறும் தான் Exit poll தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. அங்கே bjp வெற்றி பெற்றுச்சு. தெலுங்கானாவில் இப்போ சமீபத்தில் நடந்தது பிஆர்எஸ் தான் வெற்றி பெறும்னாங்க. congress இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தது, congress ஆட்சியை பிடிச்சிட்டு. இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் வந்து தவறான கருத்து கணிப்பாக போகிறதுக்கு காரணம் வந்து சயின்டிஃபிக் கிடையாது. இது உங்களுக்கு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு கூட சயின்டிஃபிக்காக இருக்கும். என்னென்னா செக்ஷன் வாரி பிரிக்கணும். படித்தவர்கள், படிக்காதவர்கள், அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், கூலி வேலை செய்கிறவங்க, ஏழை, பணக்காரன், கிராமத்தில் இருக்கிறவங்க, நகரத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் அந்த எத்தனை பர்சன்டேஜ், எதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்கன்றத கண்டுபிடிச்சி அந்த அளவு பர்சன்டேஜுக்கு சாம்பிள் எடுக்கணும். எடுத்து கருத்து கணிப்பு வரும்போது ஓரளவுக்கு சரியாக வரும்.
நெருக்கமாக இருக்கும்.
ஆமாம், இது என்ன பண்ணாங்க, ஓட்டு போட்டு வெளில வரான், யாரு என்ன படிச்சிருக்கானா, படிக்கலையா, ஏழையா, பணக்காரனா, வேலை பார்க்குறானா, ஒன்றுமே தெரியாது, யாருக்கு ஓட்டு போடுவ அப்படின்னு கேட்பாங்க. கேட்டு அதை வச்சு தான் எடுக்கிறதுனால சயின்டிஃபிக் மெத்தட் இல்லைன்றதுனால இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது, சமீபத்தில் மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, ஒன்று உள்ள ஓட்டு போட்டு வந்து வெளியில அந்த எந்த சேனல் எடுக்குதுன்னு கேட்டு அந்த சேனல் தகுந்த பதில் சொல்லிட்டு போயிடுறாங்க.
சேனலுக்குன்னு ஒரு சாயம் இருக்குதுங்கிறது.
ஆமாம், பெரும்பாலான சேனல் சாயம் இருக்கு. இப்போ பார்த்தா எல்லா சேனலும் காவி சாயம் தான், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நீ என்னடா எங்களை ஓட்டு போடுறத கணிக்கிறது, நாங்கள் ஓட்டு போட்டு முடிவு பண்ணுறோம், நீ என்ன கணிச்சு சொல்றது அப்படின்ற அளவுக்கு மக்கள் மனதில் வந்துருச்சு. சேனல் மீதுல மக்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போயிட்டு இதுல அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதனால வந்துட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு போறது. இதனாலெல்லாம் வந்து
பட் ஆனால் Exit polls எல்லாமே சில ஏஜென்சி தான் நடத்துகிறாங்க, Media கம்பெனிஸ்.
ஆமாம், ஏஜென்சி கிட்ட கொடுக்குறாங்க. ஏஜென்சி வந்து வாங்குற காசு முழுசாக ஒர்க் பண்ணி உழைச்சி கொடுப்பானான்னு சொல்ல முடியாது. அது அவன் ஆட்களை, டெம்பரரியான ஆட்களை ஹையர் பண்ணுவான், இதை போய் கேட்டுவான்ட்டு. அதில் எத்தனை பேர் சின்சியராக பண்ணுறான் தெரியாது. அப்புறம் இவங்க ஒரு மெத்தட் வச்சுருக்காங்க, எலிமினேட்டட் மெத்தட். எத்தனை இந்த தமிழ்நாட்டில் எத்தனை சீட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனா, யாரெல்லாம் பாப்புலராக இருக்காங்களோ அவங்களாம் வெற்றி பெற்றுவாங்கன்னு கணக்கில் சேர்த்துருவான்.
நாங்கள் செலவை கொஞ்சம் குறைச்சிடலாம்.
ஆமாம், அதுக்கெல்லாம் போக மாட்டான், வெற்றி பெற்றுவாங்கன்னு சொல்லி இது பண்ணுவான். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, பாப்புலர் ஃபிகர் வேற, இன்ஃப்ளூயன்ஷியல் ஃபிகர் வேற. பாப்புலராக இருக்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் வாக்கு வாங்குற அளவுக்கு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்களா மக்களை அப்படின்னு பார்க்கணும்.
அன்றைய சூழலில் அவங்களுக்கான செல்வாக்கு எவ்வளோ இருக்குது.
அவன் செல்வாக்கு என்ன, செல்வாக்கு பெற்றவர்களாக பார்க்கணும். தமிழிசை எல்லாருக்கும் தெரியும், தனியாக நின்று ஓட்டு வாங்குற அளவுக்கு செல்வாக்கு இருக்கா, அதுதான் பார்க்கணும்.
தமிழ்நாட்டிலே 2 சீட்டு பாஜக வரும் அப்படின்லாம் வேற
தமிழ்நாட்டில் 2 சீட் பாஜக வருன்றாங்க. ஓட் பேங்க் பார்த்தீங்கன்னா 18% ஓட்டுன்றாங்க, 21% ஓட்டு வாங்கிறான்றாங்க admk. 21% ஓட்டு வாங்கினா திமுக 46.3%, போன முறை விட இப்போ ஒரு 5.7% குறையுன்றாங்க. அது கூட ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஆட்சி வந்துச்சு அதனால குறைஞ்சிச்சின்னு சொல்லி சொல்லி ஒத்துக்கலாம். ஆனால் 21% ஓட்டு வாங்குற அதிமுக ஒரு இடம் கூட ஜெயிக்காது. ஆனால் 18% ஓட்டு வாங்குற பாஜக 2-3 இடம் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. இதை விட பெரிய காமெடி என்னன்னா, முன்னாடி ஒரு தேர்தலுக்கு முந்தைய ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க நியூஸ் 18ல. அவ 11% bjp ஓட்டு, அது அதிமுக 19%. அதிமுக வந்து 4 இடம் ஜெயிக்கும், bjp வந்து 6 இடம் ஜெயிக்கும்னு போட்டாங்க. 11% வாக்கு வச்சுக்கிட்டு எப்படி 6 இடம் ஜெயிக்க முடியும்?
பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. அதை அப்போ பயங்கர ட்ரோல் பண்ணாங்க.
ட்ரோல் பண்ணாங்க. 6 எப்படி ஜெயிக்கலாம் எப்படின்னா, அந்த 6 தொகுதியில் மட்டுமே 40% 40% வாக்கு அவங்களுக்கு இருந்ததுன்னு வச்சுங்க, 11% வாங்கி விடலாம். அந்த மாதிரி எங்காவது எந்த கட்சிக்காவது இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்குது. அதுவும் வந்து கருத்து கணிப்பு தேர்தலுக்கு முந்தையது சயின்டிஃபிக்காக எடுக்கிறதுக்கான கால அவகாசம் உண்டு. Exit poll அந்த கால அவகாசமே கிடையாது.
இல்லை, இன்னைக்கு தான் கடைசி கட்ட தேர்தல் முடிவடையுது. முடிவடைஞ்சு சில அது வந்து மணிக்கணக்கு கூட இல்லை, உடனே 6:30 மணிக்கு ரிலீஸ்.
6 மணி என்பது 6 மணிக்கெல்லாம் போலிங் முடியாது. 6 மணிக்குள்ள வரிசையில் வந்து நின்றுட்டாலே 8 மணி ஆனாலும் 9 மணி ஆனாலும் வாக்களிக்கிறதுக்கு அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தாகணும். டோக்கன் கொடுத்துருவாங்க, அதை வச்சு நின்று வாக்களிக்கணும். நடுவில் யாரும் வந்து போக முடியாது. அப்படி டோக்கன் கொடுத்துட்டு 7 மணி வரைக்கும்லாம் வாக்குப்பதிவு நடந்தது நீங்களே கேள்விப்பட்டிருக்கீங்க. ஏன்னா வெயிலாக இருக்கிறதுனால லேட்டாக வருவான். 6 மணிக்குள்ள வந்து அந்த வரிசையில் நின்றுட்டாலே அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாகணும். இவங்க நாங்கள் காலையிலே போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம்பாங்க. காலையிலே எடுக்கிறவங்க சாயங்காலம் வர்றவங்க மனநிலை என்ன இருக்கும், அது மாதிரி இருக்குங்களா. காலையில் வர்றவங்க கட்சிக்காரங்க வந்து போடலாம் சீக்கிரமாக, பப்ளிக் வந்து ஈவினிங் வந்து போடலாம், எது வேணால் நடக்கலாம், ஒன்றும் சொல்ல முடியாது. அடுத்தது வந்து அவன் என்ன, அவனுடைய என்ன செக்ஷன் ஆஃப் பீப்புள், கூலி தொழிலாளியா, அரசு ஊழியரா, ஒரு எக்ஸிக்யூட்டிவா, அதெல்லாம் தெரியாது.
ஓட்டு போடுற அன்னைக்கு நல்ல ட்ரெஸ் போட்டு
ஆமாம், எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த களவெட்டு போய் விவசாய கூலியாக இருக்காங்கல்ல, அவங்களாம் அழகாக புது ட்ரெஸ் கட்டிக்கிட்டு இப்போ நல்லா எண்ணெய் தடவி ஜோர தலையெல்லாம் சீவிக்கிட்டு பூலாம் வச்சுக்கிட்டு திருவிழாவுக்கு போகிற மாதிரி போவாங்க ஓட்டு போடுறது.
தேர்தல் திருவிழா அப்படிங்கிற ரியலான சென்ஸில்
ஆமாம் ஆமாம், உண்மையிலே தேர்தல் திருவிழா ஓடு போட போகிறேன், ஓடு போட ஓட்டுன்னு கூட சொல்ல தெரியாது அவங்களுக்கு, ஓடு போட போகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியாக போவாங்க ஓட்டு போடுறதுன்றதுக்கு, திருவிழாவுக்கு போகிற மாதிரி. அதனால அதை வச்சுலாம் ஒன்றும் எதுவுமே கணிக்க முடியாது.
இல்லை. இப்போ மல்லிகார்ஜுன கார்கே ஒரு பக்கம் நாங்கள் வந்து 290 295னு கணிக்கிறாரு.
295ன்றாங்க,
ஒரு பக்கம் நாங்கள் அந்த எக்ஸிட் போல புறக்கணிக்கிறோம்னு congress தரப்பில் சொல்லப்பட்டது. இப்போ இந்த பக்கம் ஸ்ட்ராங்காக முதலமைச்சர் வந்து பேசும் பொழுது வெற்றியின் முகட்டில் இந்தியா கூட்டணி அப்படிங்கிறாரு. ஆனால் அன்று மாலையே வருகிற கருத்து கணிப்பு வந்து கம்ப்ளீட்லி வேற விதமா. இப்போ பலர்லாம் 350ங்கிறாங்க, ஒருத்தர் 371ங்கிறாங்க. பாஜக இவ்வளோ பெரும்பான்மை பெற்று அவங்க 400ன்னு யாரும் கொடுக்கல, ஆனால் 350 371 ரேஞ்சுக்கெலாம் போகுது.
400 சொல்லி அப்புறம் வந்துட்டாங்க கீழே.
இப்போ இந்த அளவுக்கு அவங்க கருத்து கணிப்பு வருதுன்னா, ஆமாம் சக்கோபாருன்னு நம்ம ஊரில் சொன்னாங்க.
ஆப்கி பார் சாக்கோ பார்னாங்கல்ல
பட் இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் கான்ஃபிடென்ஸாக பேசுகிறாங்க, அந்த பக்கம் கம்ப்ளீட்டாக வேற மாதிரியான இந்த Exit poll விவரங்கள் வருது. இது ரெண்டும் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
பாருங்க. அதுதான் இப்போ கர்நாடகாவில் எப்படி வெற்றி பெற்றுச்சு congress. இப்போ கர்நாடகாவில் அங்கே வந்து bjp நிறைய இடங்களை வெற்றி பெறும், congress ஓட அதிகமாக 2-3 தான் congress வெற்றி பெறும், மற்றதெல்லாம் வந்து பாஜக வெற்றி பெறுன்றாங்க. பாஜக ஜேடி அலையன்ஸை வெற்றி பெறுன்றாங்க. இத்தனைக்கும் ஜேடியில் அவர் பிரஜ்வால் ரேவண்ணா நாரி போச்சு, ஊரே நாரி, இந்தியாவே ஒரு உழுக்கு உழுக்குச்சு அவர் பண்ணது. செக்ஸ் ஸ்கேண்டல் மாட்டி 3000 வீடியோ வந்து அவ்வளவுக்கு பிறகு 14 இடங்கள் அங்கே வெற்றி பெற்றது. ஃபர்ஸ்ட் போல் முடிஞ்சு செகண்ட் போலில் தான் பேச நடக்கும்போது தான் அந்த அதுக்கு முன்னாடி வந்துச்சு இந்த வீடியோ. இந்தியா பூரா அங்கே பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ நடந்த தேர்தலில் அந்த இடங்கள்ல 14 இடங்களில் bjp தான் அதிகமாக வெற்றி பெறுன்றாங்க.
இந்தியா டுடேல அதில் ஆங்கர் என்ன சொல்றாரு, அப்போ இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முக்கியமான ஒரு ஃபேக்டர் இல்லை, மக்கள் இதெல்லாம் எலெக்ஷனுக்கு பார்க்கறது இல்லை அப்படின்னு தானே முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ எதை தான் பார்க்கறது? அந்த கட்சியில் ஒரு ஆள் இவ்வளோ ஒரு முக்கியமானவர் இவ்வளோ பெரிய அநியாயத்தை பண்ணியிருக்காருங்க போது
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, Exit poll இப்படி வருது, அப்போ மக்கள் இதை பார்க்கல அப்படிங்கிற முடிவை எக்ஸிட் போலை வச்சு.
அதுதான். இப்போ அதாவது ஒரு சொல்றேன், ஒருத்தனுக்கு தோல்வி வரலாம், தோல்வி மனப்பான்மை வரவே கூடாது. தோல்வி மனப்பான்மை வந்துட்டா வெற்றி பெற முடியாது. எல்லா இடத்துலையும் லேக்கிங் வந்துடும், எதுலையுமே கவனம் செலுத்த மாட்டான். அதை அந்த புரிஞ்சுக்கிட்டு தான் அதை தோல்வி மனப்பான்மையை எதிரிக்கு கொடுப்பது தான் பாஜகவுடைய ஆரம்பத்திலேருந்து அதனுடைய வேலை
தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாலே இந்தியா கூட்டணிக்கு ஒரு தோல்வி மனப்பான்மை கொடுப்பதற்கு.
கொடுப்பதற்கு. அப்ப அந்த மனப்பான்மை வந்து அந்த பூத்தில் இருக்கிறான கவுண்டிங் இடத்துல இருக்கிறவனுக்கு அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னா பாதியிலே எழுந்து போயிடுவான். போன சட்டசபை தேர்தலில் 10-11 மணிக்கு மேலே அதிமுககாரன் யாருமே இல்லை, எல்லாம் எழுந்து போயிட்டாங்க. திருமாவளவன் போன மக்களவைத் தேர்தலில் திருமாவளவன் எழுந்து வந்திருந்தால் அவர் தோற்றதாக அறிவிக்கப்பட்டிருப்பார். அங்கே இருந்து வம்பு பண்ணி தகராறு பண்ண போய் தான் 3500 ஓட்டில் அவர் வெற்றி பெற்றார். அதே தான் 2016 தேர்தலில் இப்போ பேரவைத் தலைவர் இருக்கிற அப்பாவு தோத்து விட்டார்ன்ட்டாங்க. 45 வாக்குல வெற்றி பெற்றதா சொல்லி அதன் பிறகு தோத்து விட்டா, அவரு வெளியில வந்துட்டாரு, தோத்து விட்டார்னு அறிவிச்சிட்டாங்க. அது இன்னமும் அந்த கேஸ் இருக்கு.
ஸோ இப்போ இதை ரெண்டே பொருத்திக்கலாமா? இப்போ இந்தியா கூட்டணி கட்சியினர் எல்லோரும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், கடைசி வரையும் இங்க நிற்கணும் அப்படின்னு சொல்லி மாலை இது வருது
அவர் சொல்றது காரணம், சான்றிதழ் வாங்கும் வரை வெளியில வராதீங்க அப்படின்னு கார்கே சொல்லியிருக்காருன்னா, இந்த மனப்பான்மை பாஜக கொடுக்குது, அதுல நீங்க ஏமாந்துடாதீங்க, நம்ம தான் வெற்றி பெற போறோம், கடைசி வரைக்கும் இருந்து சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் பண்ணுங்க, இல்லைன்னா கோல்மால் பண்ணிவிடுவாங்க. அதாவது ஏற்கனவே பண்ணியிருக்கலாம், அது வேற. இவிஎம்ல பண்றாங்க போறாங்க. ஏன்னா கேரளாவில் ஒரு அழுத்த அழுத்துனா 2 ஓட்டு உழுது பாஜகவுக்குன்னுச்சு. அந்த கேஸ் இவிஎம் பிரச்சனை கேஸ் நடக்கும்போது அன்னைக்கு நடந்து அப்போ உடனடியாக அங்கே உச்சநீதிமன்றத்தில் கபில் சிபல் சொல்றாரு, இந்த மாதிரி இன்னைக்கு கூட நடந்திருக்கு பாருங்கன்னு. அப்படியா, அதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்டே வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது.
அவங்க கையிலே.
திருடனே விட்டு அங்கே திருட்டு நடந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையமே வந்து பாஜக கூட்டணியில் தான் இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது பாஜக கூட்டணியில் இருக்கும். அவங்க தப்பே பண்ணாலும் அந்த கூட்டணி தர்மத்துக்காக அதெல்லாம் பொறுத்துக்கிடணும், எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு modi என்னவா எவ்வளோ வெறுப்பு பேச்சு பேசுறாரு, எவ்வளவோ வந்து தேர்தல் நடத்தை விதிக்கு மீறலாக தான் பண்ணார்.
அதிகமான புகார்கள் வெறுப்பு பேச்சுக்காக பிரதமர் modi மேலேயும், அடுத்த ரெண்டாவது இடம் வந்து யோகி ஆதித்யநாத்துக்கும் புகார்கள் வழங்கப்பட்டிருக்குது.
ஆமாம், வழங்கப்பட்டது.
அது குறித்து நடவடிக்கை எடுக்கல. இந்த தேர்தல் கமிஷனுடைய நம்பி தான்
அது கூட்டணி தர்மத்துக்காக வந்து பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எடப்பாடி சொன்னார்ல, நாங்கள் பாஜக கூட்டணி இருந்ததுனால எங்களுக்கு பிடிக்காத மசோதாக்கா கூட நாங்கள் கூட்டணி தர்மத்துக்கு ஆதரவு கொடுத்தோம் அப்படின்னு.
இல்லை, அந்த தேர்தல் கமிஷனை நம்பி
அது அநியாயமா இருந்தா கூட தேர்தல் ஆணையம் கூட்டணி தர்மத்துக்காக பாஜக பண்ண அநியாயத்தெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்துச்சு.
சார், இந்த எலெக்ஷன் கமிஷனை நம்பித்தான் 4ஆம் தேதி நாம அல்லது இந்தியா கூட்டணியினர் இந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த முடிவுகளுக்காக போய் அங்கே நிற்கணும், வாக்கு எண்ணுகிற இடத்துல நிற்கணும்.
குறைந்தபட்சம் கடைசி நேரத்தில் நடக்கக்கூடிய கோல்மாலை தடுப்பதற்காகவாவது நீங்க அங்கேயே இருங்கன்றார்.
வெற்றி வேணும்னா கடைசி கணம் வரைக்கும் சண்டை போடணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு எக்ஸிட் போலுடைய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் ஒன்று பார்த்தேன், ஜேடியூவில் தான் போட்டிருந்தாங்க. 20 சொச்சம் சீட்டு வந்து தமிழ்நாட்டில் அதிமுக பெறப்போகிறது அப்படின்னு சொல்லி பெருமையோட போட்டிருந்தாங்க.
ஆமா, அது வந்து my axis India அப்படின்னு ஒரு அமைப்பு, அவங்க வந்து கொடுத்துருக்காங்க கட்சி வாரியா. திமுக 21 இடம், பாஜக ஒரு 6 இடம், அதுக்கப்புறம் அதிமுக 21 இடம். இதெல்லாம் போட்டால் 47 48 இடம் வருது. பக்கத்து மாநிலத்தெல்லாம் சேர்த்துக்கணும் போல இருக்கு. இப்போ இந்தியா டுடே கொடுத்ததே பார்த்தீங்கன்னா கூட எண்ணிக்கை 41 வருது.
எண்ணிக்கை முன்ன பின்னே இருக்குது.
அதாவது திமுக வந்து 36, 33ல இருந்து 36 வரைக்கும் 38 வரைக்கும் கொடுக்குறாங்கன்னா அந்த 33 நம்ம எடுத்துப்போம். மினிமம் எல்லாத்து கட்சியிலையும் கொடுத்தது மினிமம் எடுத்தா கூட 41 இடம் வருது. 2 இடம் எங்கே போகிறது? ஒன்று வேணா பாண்டிச்சேரி எடுத்துக்கலாம், இன்னொன்னுக்கு எங்கே போகிறது?
அப்போ இதெல்லாம் வச்சு இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் இப்போ Exit poll வந்ததுக்கு பிறகு நம்ம செக் பண்ணி பார்க்கணும் இல்லை, அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு தானே வந்திருப்பாங்க.
அதுலேயே கொடுத்துருக்காங்க 39 இடங்களில் போட்டியிட்டது தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்ததுன்னு போட்டுட்டு 48 இடத்துக்கு இவங்க கணக்கு கொடுக்குறாங்க.
36 9 இடங்கள் போட்டிக்கிட்டு 41 இடங்கள்.
அது மட்டும் இல்லை, அது இன்னொன்று என்னன்னா, இது வந்து அவசரத்தில் பண்ணதுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு தேர்தல் முடிஞ்சு 45 நாள் ஆயிடுச்சு. எப்பவே பண்ணியிருக்கலாம், பொறுமையாக பண்ணுறதுக்கு நேரம் இருக்குது. அப்படி இருக்கிறதுல இப்படிலாம் குளறுபடி இருக்க, இப்போ அவசர அவசரமாக இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு உடனே கொடுக்குறாங்கன்னா எப்படி பண்ணுவோம்? இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு எடுத்திருப்பாங்கன்னு நான் நம்பலை. 6 கட்டம் தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி இன்னைக்கு பண்ணியிருந்தாங்கன்னா 57 தொகுதி இன்னைக்கு தேர்தல் நடந்திருக்கு. இது இல்லாமல் எந்த அவசரத்துக்குள்ள 6:30 மணிக்குள்ள போடணும்னா எந்த அளவுக்கு சரியாக கணிச்சிருப்பாங்க? முதல்ல சயின்டிஃபிக்காக கிடையாது, Exit poll சயின்டிஃபிக்காக எடுக்க முடியாது.
அப்போ இந்த எக்ஸிட் போல்ஸ்க்கு கண்டிப்பாக அரசியல் நோக்கம் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு புரிஞ்சிக்கவே முடியாதா?
இல்லை, அது வந்து அரசியல் நோக்கம்னு சொல்ல, அரசியல் நோக்கம் இல்லைன்னாலுமே அது சரியா இருக்காது. ஏன்னா இப்போ மக்களும் வந்து மாற்றி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ வடிவேல் படத்தை ஏன் அவன்கிட்ட என்ன சொன்னேன், அவனுக்கு தான் பட்டணும், உனக்கு என்ன ஒன்றுட்டு தான் பட்டணும், ஆனால் பணமரத்தில் ஒரு குத்து தென்னை ஒரு குத்துன்ற மாதிரி அந்த சேனல் என்ன சேனல் அதுக்கு ஒரு சாயம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்மளே சொன்ன மாதிரி எல்லாருமே காவி சாயமாக தான் இருக்குது இப்போ.
இப்போ வட இந்திய ஊடகங்கள் அவங்களுடைய சர்வே தான் பெரும்பாலும் இப்போ இன்றைக்கு முழுக்க ஒளிபரப்புது.
ஆமாம், ஆல் இண்டியான்னு வரும்போது அவங்க இதில் தான் நம்ப வேண்டியிருக்கு, நம்ம அவங்க தான் பார்த்தாகணும்.
ஆல் இண்டியானா நார்த் இந்தியா.
ஆமாம்,
ஓகே, இப்போ இந்த சர்வேக்கள் பற்றி உங்களுக்குமே ஒரு அனுபவம் இருந்திருக்கும். நீங்கள் முன்னாடி வந்து இந்த சர்வேலாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. உங்கள் அனுபவம் எப்படி இருந்தது? எப்படி உண்மையிலே ஆக்சுவலி இந்த சீட்லாம் கொடுப்பாங்க?
நான் ஒரு பத்திரிகையில் வேலை பார்க்கும்போது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, அதாவது 89 தேர்தல், அப்போ வந்து ஒருங்கிணைந்த தென்னார்காடு, ஒருங்கிணைந்த வடார்காடு, ரெண்டுலையுமே 21 21 42 சட்டசபை தொகுதிகள். அப்போ என்கிட்ட அந்த 2 மாவட்டமும் நான் பார்த்துக்கிட்டேன். அப்போ கடைசியாக என்ன பண்ணாங்க, ஒரு சர்வே போடணும், ஒருத்தவங்க சொல்லுங்கள் எந்தெந்த தொகுதி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த 2 மாவட்டத்தை நான் பார்க்குறேன், இன்னும் 2 மாவட்டத்தை இன்னொருத்தர் பார்ப்பார், அவங்கவுங்க சொல்லுங்கன்ட்டு என்னிட்ட கேட்கும்போது சொல்லி இது போட்டிருக்கேன், எத்தனை வந்திருக்கு திமுக, எத்தனை வந்திருக்கு, சரி Congress எத்தனை போட்டுக்குங்க, அது கம்மியாக இருக்கா, இது இப்படி போட்டுக்குங்க அப்படின்னேன்.
ஒருத்தர் ஒருத்தங்களும் யார் சொல்லணும்?
அப்போ வந்து என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட மாட்டீங்க, அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னேன். என்னன்னாரு. நான் சொன்னேன் 42 தொகுதி 2 மாவட்டத்துலேயும் இப்போதான் பிரிஞ்சு போச்சு, நிறைய பிரிஞ்சிச்சு. அப்போ வந்து ஒருங்கிணைந்த தென்னார்காடு, ஒருங்கிணைந்த வட ஆற்காடு. அதை வந்து 42ல் 40 இடங்கள் திமுக கூட்டணி வெற்றி பெறும். எதை வச்சு சொல்கிறேன்னு கூட அவங்க கேட்கல. திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், போட மாட்டீங்க நீங்கள், அதனால நான் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறேன்னு. உண்மையிலே 41 இடம் வெற்றி பெற்றது. நான் 40 சொன்ன 41 இடம் வெற்றி பெற்றது. அதுவும் ஒரே ஒரு இடம் காட்டு முன்னாடி இளைய பெருமாள் வெற்றி பெற்றார். மற்றபடி எல்லாம் வந்துச்சு. இதுதான் போடுறது. அப்புறம் நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஏன்னா 170 இடங்கள் வெற்றி பெறும் திமுக கூட்டணின்னு கிடையாது. மக்கள் வாக்களிப்பாங்க. Congress 80 இடம் வெற்றி பெறும். மூப்பனார் தனியாக என்ன பாருங்க, Congress 80 இடம் வெற்றி பெறும், யாருக்குமே கிடைக்காது. 3 24 ஜே அணிக்கு, Congress உக்கு, திமுகவுக்கு எல்லாருக்கும் இந்த 80-90க்குள்ள தான் வரும் எல்லாருக்கும்ன்ற மாதிரி போட்டாங்க. அது கடைசியில் என்ன ஆயிடுச்சு, நான் அப்புறம் 171 இடம் வந்த பிறகு எப்படி இவ்வளோ கரெக்டாக சொன்னீங்கன்னு கேட்டாங்க. எங்கள் திமுகவுக்கு எதிரான ஓட்டு ஜா ஜே Congress 3 தனியாக பிரிஞ்சு பிடிச்சி திமுக எதிர்ப்பு ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக திமுக தானே வரணும். அது சிம்பிள் அரித்மெட்டிக். இதுக்கு போயிட்டு ஏன் இவ்வளோ தூரம்?
இப்போ இதே அர்த்தமேட்டிக் இந்தியாவுடைய லோக்சபா எலெக்ஷன்லையும் இந்தியா கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பரவலாக முக்கியமான கட்சிகள்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த செல்வாக்கு இந்த பக்கம் சாயும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே அப்படி ஒரு டிஸ்கஷன் வரலையே இந்த மீடியாக்கள்லேயே. பரவலாக இந்தியா கூட்டணியை பொறுத்தளவுக்கு
மீடியாக்கள் தான் உங்களுக்கு வந்து godi media ஆகி போச்சே, எப்படி அந்த மாதிரி கொண்டு வரும்? கொண்டு வராதில்ல. மோடிக்கு எதிரான ஒரு கருத்தே வராதில்லை மீடியாக்கள்ல. எல்லாம் modi தான் இப்போ அவர் கடவுளாகிட்டாங்கல்ல, கடவுளின் அவதாரன்ற அளவுக்கு அதிகம் மக்கள் இது பண்ணி பாருங்க. இப்போ தேர்தல் விதிமீறல் இது. தியானம் பண்ணலாம், ஆனால் 12 கேமரா கொண்டு போய் வச்சுக்கிட்டு தியானம் பண்ணக்கூடாது. 2 நாளாக என்ன வந்துட்டு இருக்கு, 3 நாளா தியானம் பண்றதா வந்துட்டு இருக்கு.
அவர் தியானம் பண்றதுதான்
அவரை வந்து இது ஒரு வகையான பிரச்சாரம் தானே, தேர்தல் பிரச்சாரம் தானே.
கிட்டத்தட்ட கடவுள் தோற்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு
கிட்டத்தட்ட இது ஒரு வகையான தேர்தல் பிரச்சாரம் தானே இது. நீங்கள் மத்தியானம் 3 மணி வரைக்கும் அவரை பற்றி செய்தி இன்னும் வந்துகிட்டே இருக்க. 3 மணிக்கு அவர் தியானம் முடிச்சாரு.
தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகும். இப்போ இதில் முந்தைய தேர்தல்கள், முந்தைய தேர்தல் முடிவுகள், முந்தைய தேர்தலில் வந்து இப்போ திமுக அந்த இடத்துல 40 விழுக்காடு வாங்குச்சு, அதிமுக அந்த இடத்துல இத்தனை விழுக்காடு வாங்குச்சு, bjp இந்த இடத்துல இத்தனை விழுக்காடு வாங்குச்சு. அந்த ட்ரெண்டை வச்சுக்கிட்டு மேபி அந்த ட்ரெண்டை வச்சுக்கிட்டே இப்போ கணிக்கிறது இருக்குல்ல, அது ஒரு போக்கு இருக்குது.
அது தவறு, அது தவறானது.
அது கரெக்டா?
அதே ட்ரெண்டு தான் இப்போ வரும்னா தேர்தலே வேண்டி இல்லையா, மாறும்ல. இப்போ பாருங்க, இப்போ கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வெற்றி பெறது கஷ்டமாக இருக்கும், டஃப்பாக இருக்கும் அப்படின்றாங்க.
அங்கே வந்து போன தேர்தலில் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பொன்முடி பையன் கௌதம் சிகாமணி திமுக வேட்பாளர். அப்போ வந்து 5 லட்சம்ன்றது எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்டு. அது வந்து இப்போ அங்கே டஃப்பாக இருக்குன்றாங்க. அப்போ மக்கள் மனநிலை மாறும்ல. இப்போ எடுத்துங்க, தெலுங்கானாவில் congress இருந்த இடமே தெரியல. சடனாக பிஆர்எஸ் தூக்கிட்டு congress ஆட்சி பிடிச்சிச்சுல்ல, எப்படி பிடிக்க முடிஞ்சுது? கர்நாடகாவில் congress ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது இல்லை. 2004 வந்து பெரிய congress ல ஸ்ட்ராங் லீடர் கிடையாது. அப்பதான் சோனியா வந்து டேக் ஓவர் பண்றாங்க congress தலைவராகி. டமால் ஆட்சி வந்துச்சு இல்லை,
ஸோ இப்பவும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்தியா கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2019 இந்த அளவுக்கு பெரிய வட இந்தியாவில் bjp க்கு எதிராக modi க்கு எதிரான ஒரு எதிர்ப்பு இல்லை. அடுத்தது ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை இப்போ பார்க்க முடியல. இப்போ வந்து கூட்டணி எல்லாம் சேர்ந்துருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க செயல்படலை, அது வேற விஷயம். ஆரம்பத்தில் அவங்க 2 மீட்டிங் 3 மீட்டிங் போட்டாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு அடுத்தடுத்து போட்டு மாதம் மாதம் கூடி இருக்கணும், ஸ்ட்ராங் பண்ணிட்டு பேசிட்டே இருந்தாங்கன்னா அது ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கும். அதை பண்ண தவறிட்டாங்க இந்தியா கூட்டணி. ஆனாலும் கூட்டணியில் இருக்காங்க. இப்போ அகிலேஷ் பாருங்க, அவர் ஸ்ட்ராட்டஜி எடுத்து போறாரு, நல்லா தான் வந்திருக்குது. இப்போ இது பீகாரில் வந்து தேஜஸ்விக்கு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம் கூடுது. போன தேர்தலாம் அப்படி கூடலை. அந்த கூட்டம் வந்து தானா சேர்ந்த கூட்டம்ன்றது பார்க்கும்போதே தெரியுது அவரோட ஆரவாரம்.
பட் இந்த கூட்டம் வாக்குகளாக மாறுமா?
ஆரவாரம் இல்லைன்னா வாக்கு மாறும்னு சொல்ல முடியாது. ஆரவாரம் இருக்கும்போது அது வாக்குகளை மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை இந்த கருத்து கணிப்புகள் ஏதாவது ஒரு வகையில் கெடுவாய்ப்பாக, ஒருவேளை இதுவே தேர்தல் முடிவுகளாக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நாடு கொல்லிக்கட்டை எடுத்து முதுகு சொரிந்து கொள்கிறது என்று சொல்வதற்கு வருத்தத்தோடு சொல்லித்தர என்ன சொல்ல முடியும்?
எனக்கு நிறைவாக ஒரு கேள்வி. இந்த கருத்து கணிப்புகள் இந்த மாதிரி விவரங்கள்லாம் வச்சு பாஜக வெல்வதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது, அப்படி வாய்ப்புகள் அப்படி முடிவுகள் வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் அயோக்கியர்கள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பாஜகனாலே அயோக்கியர்கள் தான். எந்த கோல்மால் எந்த அயோக்கியத்தனத்தையும் ஈனத்தனத்தையும் அரசியல் அதிகாரத்துக்காகவும் ஆட்சியை பிடிக்கிறதுக்காகவும் வாக்குக்காகவும் செய்யக்கூடியவர்கள் தான். ஏன்னா மொழி வாரியா வெறுப்பை ஏற்படுத்தின மொழி பேசினவர் தான் modi. தென் மாநில மக்கள் தான்.
இப்பவும் அந்த பாண்டியன் வச்சு ரொம்ப கீழ்த்தரமான வீடியோக்கள் வருது.
ஆமா ஆமா, வீடியோக்கள் அங்கே யூபியில் போயிட்டு உங்களெல்லாம் கேவலமாக பேசுகிறாங்க. தென் மாநிலத்தில், தமிழ்நாட்டில் உங்களை கேவலமாக பேசுகிறாங்க. அவங்க congress கூட்டணி வச்சுருக்க அவங்க கூட ஓட்டு போடுறீங்கன்ற. அங்கே போனால் ஜெகநாதர் கோயில் சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு, பொக்கிஷத்து சாவியை தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தமிழர்கள்லாம் ஏதோ திருடர் மாதிரி. இந்த ரெண்டு கருத்தையும் தமிழ்நாட்டில் தேர்தல் முடியத்துக்கு சொன்னாரா?
தென் மாநில தேர்தல் எல்லாத்துலையும் தேர்தல் முடிஞ்ச பிறகு சொல்றாரு. அப்ப வந்து வெறுப்பை ஏற்படுத்தி, மாநில மக்களுக்குள் வெறுப்பை ஏற்படுத்தி, மொழி வழி அடிப்படையில் வெறுப்பை ஏற்படுத்தி, மாநில அடிப்படையில் வெறுப்பை ஏற்படுத்தி எப்படியாவது வாக்கு வாங்கணும். அவரு எனக்கு என்னன்னா கள நிலவரம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், modi வந்து ஒரு முதல்ல பேசினா அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் ஓட்டு போடுங்க அப்படின்னாரு. இன்னும் அதை செய்வோம் செய்வோன்ட்டு. அதன் பிறகு என்ன பண்ணார், ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று சொல்றாரு. உங்க தாலி கூட மிஞ்சாது இந்து தாய்மார்களே, எல்லாத்தையும் பிடிங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்றார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நாங்கள் பாக்காக்க போயிட்டு காஷ்மீரை மீட்போம் அப்படின்றார். 10 வருஷமா என்ன பண்ண, அதை பத்தி பேசவே இல்லை. அப்புறம் என்ன கச்சத்தீவுன்றாங்க. அதன் பிறகு பார்த்தா ராமர் கோயிலை பூட்டி விடுவார்கள், பாப்ரி லாக் போட்டு பூட்டி விடுவார்கள். அதுக்கு அடுத்த ஆறாவது கட்டத்துக்கு மேலே சொல்றாரு, ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சு விடுவாங்க, congress ஓட்டு போட்டீங்கன்னா ஐயோ ஓட்டுறாதீங்க அப்படின்றாரு. கடைசியா கடவுள் நானுன்ட்டாரு.
பாஜக வெல்கிறது அப்படின்னு வச்சுப்போம். இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவநம்பிக்கை கொள்ளலாமா? என்ன எதிர்வரும் காலத்தில் காத்திருக்கிறது?
எது வேணாலும் நடக்கும். எது இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் நிம்மதியாக ஆட்சி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இந்த ஆளுநர் தனம் ஒன்று பண்ணுறாரு. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பேசாமல் இருந்தார். இப்போ திடீர்னு இன்னும் வைகாசி மாதத்தில் திருவள்ளுவர் தினம்னு புதுசாக கொண்டாடுறாரு. நமக்கே தெரியாத ஒரு திருவள்ளுவர் தினம். நம்ம இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்துட்டுருக்கோம். நானும் தான் தமிழ் படிச்சிருக்கேன், 60 வயசாச்சு, இவ்வளோ காலம் வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து தை 2ஆம் தேதி தான் திருவள்ளுவர் தினம்னு சொல்லி அண்ணா முடிவு பண்ணார். நம்ம அதை தான் கொண்டாடிட்டு இருக்கோம். 2020 55வது ஆண்டு தொடர் ஆண்டாக கணக்கு வச்சுட்டு இருக்கிறோம். இயேசு பிறக்கிறதுக்கு ஒரு 31 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தாருன்னு கணக்கு வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து அது கணக்கு சரியா தவறான்றதெல்லாம் விவாதத்துக்குரியது. ஆனால் ஒரு அரசு நம்ம ஒரு முடிவெடுத்து நம்ம ஒரு மித்த கருத்து எடுத்து அதை பண்ணிட்டு இருக்கோம். அதை தான் ஃபாலோ பண்ணணும். இவர் திடீர்னு அங்கேருந்து வந்த ஒரு வழிப்போக்கன், ஆளுநன்ற வழிப்போக்கன் தானே. வந்தேரியா இருந்தால் கூட இந்த நம்ம மண்ணில் குடியிருப்பாங்க. நீ நேற்று வந்த இன்னைக்கு இருக்க, நாளைக்கு போயிடுவ. நீ வந்து திருவள்ளுவர் தினம்னு சொல்லி வைகாசி மாசத்துல என்ன கொண்டாடுற? அதுக்கப்புறம் அந்த மயிலாப்பூர் கோயிலுக்கு போனார, கண்ணு இருக்குது இல்லை, அந்த திருவள்ளுவருக்கு என்ன உடை உடுத்திருந்தாங்க? வெள்ளுடை தானே உடுத்திருந்தாங்க. அந்த பூசாரிக்கு என்ன உடை உடுத்திருந்தாரு? வெள்ளுடை தான் உடுத்திருந்தாரு. நீ இங்கே வந்துட்டு காவி உடை விட்டு பட்டை பட்டையா போட்டு எங்க திருவள்ளுவர் எப்படி இருப்பாரு நாங்க முடிவு பண்ணோமா, நீ யார முடிவு பண்றதுக்கு? இப்பவே இந்த வேலை ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. இவன் வெற்றி பெற்று வந்துட்டா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்க?
ரைட். அப்போ மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கணும். இன்னும் சொல்லப்போனா ஒரு வட்டத்துல வந்து மக்கள் புரட்சி வெடிச்சால் ஒழிய மாநிலத்தை காப்பாற்றிக்க முடியாது.
Okay, right. அந்த அளவில் இப்போ வந்து இந்த எக்ஸிட் போல்கள் இதை ஒட்டி வர்ற உணர்வுகளை உடனடியாக பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தான் அந்த உரையாடல்.
4ஆம் தேதி result எப்படி வரப்போகுது அப்போ நம்ம விரிவாக பேசலாம். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.